India Australia 3 match one day சீரீஸ்ல இந்தியன் டீம் 2-1 வின் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சீரீஸ்ல ஒட்டுமொத்தமா இந்தியன் பிளேயர்ஸோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு ஒரு ஃபுல் அனாலிசிஸ் உங்களுக்காக.
இதுவரையிலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும்.
இந்தியாவோட ஆஸ்திரேலியா டூர்ல முதல்ல நடந்த T20I series 1-1 draw. ரெண்டாவது நடந்த டெஸ்ட் சீரீஸ்ல இந்தியன் டீம் 2-1 வின். ஆஸ்திரேலியன் கிரவுண்ட்ல முதல் முறையா டெஸ்ட் சீரீஸ் வின் பண்ண அதே உத்வேகத்தோட ஒன் டே சீரீஸ்ல களமிறங்கினாங்க இந்தியன் டீம். ஆனா சிட்னியில் நடந்த முதல் ஒன் டே மேட்ச்ல ஆஸ்திரேலியா 34 ரன் வித்தியாசத்துல வின் பண்ணாங்க. அடுத்த ரெண்டு மேட்ச்லையும் வின் பண்ணா மட்டும்தான் சீரியஸ் கைப்பற்ற முடியும் அப்படிங்கிற நிலையில அடிலையில நடந்த ரெண்டாவது ஓடிஐல இந்தியா 6 விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணி சீரியஸையும் 1-1 லெவல் பண்ணாங்க. கடைசி மேட்ச் நேற்று மெல்போர்ன்ல நடந்துச்சு. அந்த மேட்ச்ல வின் பண்ற டீம் தான் சீரியஸையும் வின் பண்ணுவாங்க. அதுலயும் இந்தியன் டீம் 7 விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணி சீரியஸையும் 2-1 கைப்பற்றினாங்க. ஒட்டுமொத்தமா இந்த சீரீஸ்ல இந்தியன் பிளேயரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படின்னு பார்க்கலாம். ரோஹித் சர்மா அதிரடி ஓபனர். முதல் மேட்ச்லயே ஒரு 100. ஆனாலும் அந்த மேட்சில் இந்தியன் டீமால வின் பண்ண முடியல. அது ரசிகர்களுக்கு ஏமாற்றம். ரெண்டாவது மேட்ச்லையும் டீமுக்கு அவரோட சார்பா ஒரு நல்ல ஸ்டார்ட் கொடுத்தாரு. இந்த சீரீஸ்ல அதிக ரன் சேர்த்த வரிசையில மூணாவது இடம் பிடிச்சிருக்கிறாரு ரோஹித் சர்மா. 3 மேட்ச்ல 185 ரன், ஹை ஸ்கோர் 133. வழக்கம் போல இந்த முறையும் ஆஸ்திரேலியன் கிரவுண்ட்ல இவரோட பேட்டிங் சிறப்பு தான். ஷிகர் தவான் பெரிய அளவில் ஒரு இன்னிங்ஸ் இவர்கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கல. ரெண்டாவது மேட்ச்லையும் சரி மூணாவது மேட்ச்லையும் சரி ஓரளவு நல்ல ஸ்டார்ட் கிடைச்சும் அதை பெரிய இன்னிங்ஸா கன்வெர்ட் பண்ணல. ஆஃப் சைடில் ஸ்ட்ராங் பேட்ஸ்மேனா இருந்தாலும் இவரோட ஆஃப் ஸ்டம்ப் லைன் வீக்னஸ் இன்னமும் தொடருது. கூடிய சீக்கிரமா இதை இவர் மாத்திக்க வேண்டிய அவசியமும் இருக்குது. விராட் கோலி ஆஸ்திரேலியன் கிரவுண்ட்ல முதல் முறையா ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஒரு bilateral one day series win பண்ற இந்தியன் கேப்டன். இந்த சீரியஸ்ல 3 மேட்ச்ல 153 ரன், ஹை ஸ்கோர் 104. அதிக ரன் சேர்த்த வரிசையில 4வது இடம். ஒரு கேப்டனாகவும் சரியான நேரத்தில் சரியான முடிவுகள் நிறையவே எடுத்திருக்கிறாரு. ஆனா முதல் 2 மேட்ச்லையும் நம்புற மாதிரியான மூணாவது ஃபாஸ்ட் பவுலர் இல்லாத நேரத்திலையும் ஆறாவது பவுலர் இல்லாம வெறும் 5 பவுலர் மட்டுமே நம்பி விளையாடுனது என்ன ஸ்ட்ராட்டஜின்னு இன்னமும் புரியல. அம்பாத்தி ராயுடு இந்திய அணியோட நம்பர் 4 பிரச்சனைக்கு இவர்தான் தீர்வு அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்த நிலையில இந்த சீரீஸ்ல முதல் 2 மேட்ச்ல விளையாடி வெறும் 24 ரன் தான் எடுத்திருக்கிறாரு. அதனால மூணாவது மேட்ச்ல பிளேயிங் 11ல இவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. நாலாவது இடத்துக்கு நிறைய போட்டி இருக்கிறதால கிடைச்ச வாய்ப்பை சரியா பயன்படுத்தியே இருக்கணும். ஆனாலும் இந்த முறை இவருக்கான வாய்ப்பை வீணடிச்சிட்டாருன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம முதல் ஒன் டே மேட்ச்ல ஆறாவது பவுலரா 2 ஓவர் வரைக்கும் பவுலிங் பண்ணாரு. அதுலயும் பவுலிங் ஆக்ஷன்லையும் ப்ராப்ளம்.
எல்லாரும் நாலாவது இடத்துக்கு இவரை பெருசா நம்புற காரணத்தினால நடந்த எதையும் பத்தி பெருசா நினைக்காம அடுத்தடுத்த மேட்சஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணா டீமுக்கு நல்லது. MS Dhoni Indian டீமோட விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன். அது மட்டும் இல்லாம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பேக்கேஜ். 2018 இன்டர்நேஷனல் ஒன் டே மேட்சஸ்ல ஒரு முறை கூட 50 அடிக்கல. ஆனா இந்த சீரீஸ்ல விளையாடின 3 மேட்ச்லயும் 50 பிளஸ், அதுலயும் 2 முறை not out. 3 மேட்ச்ல 193 ரன் சேர்த்து அதிக ரன் சேர்த்த வரிசையில ரெண்டாவது இடம் தோனிக்கு. பிளேயர் ஆஃப் the சீரியஸும் இவர்தான். என்னதான் 3 50 அடிச்சு player of the series award வாங்கியிருந்தாலும் இவரோட ஆட்டம் கொஞ்சம் மந்தமா தான் இருந்துச்சு. 50லிருந்து 60 பால் ஃபேஸ் பண்ண பிறகும் கூட நிறைய பால் டாட். இதனால இவரோட விளையாடுற இன்னொரு பேட்ஸ்மேன் மேல ப்ரெஷர் கிரியேட் ஆகலாம். வேர்ல்ட் கப்ல கொஞ்ச நாள் மட்டுமே இருக்கிற நிலையில இவர் ஃபார்முக்கு வந்திருக்கிறது நல்ல விஷயம்தான். தொடர்ந்து சிறப்பான பேட்டிங்கை வெளிப்படுத்துவார்னு எதிர்பார்க்கலாம். கேதார் ஜாதவ் முதல் 2 மேட்ச்ல விளையாடாத இவர் மூணாவது மேட்ச்ல அம்பாத்தி ராயுடுக்கு பதிலாக டீம்ல இடம் பிடிச்சாரு. ஒரே மேட்ச்ல மட்டும் விளையாடி அதுலயும் 61 ரன் not out. MS தோனியோட விளையாடும் போது இவரோட ரன்னிங் இவர் மேல இருந்த ஃபிட்னஸ் பத்தின கேள்விகளுக்கு எல்லாம் பதிலா இருந்துச்சு. சரியான இடங்கள்ல பந்தை தட்டி விட்டு 2-3 ரன்களா சேர்த்தது ரெக்யூர்ட் ரன் ரேட் அதிகமா போகாமல் இருந்ததுக்கு ஒரு முக்கிய காரணம். பேட்டிங்ல மட்டும் இல்லாம ஒரு 6வது பவுலரா 6 ஓவர் வரைக்கும் பவுலிங் பண்ணாரு. அதுவும் நல்ல எக்கானமி ரேட்டோட. ஒரே மேட்ச்ல மட்டும் விளையாடி இருந்தாலும் அதுலயும் ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் மூலமா வேர்ல்ட் கப் டீம்ல தன்னோட இடத்தை இன்னும் அதிகமா உறுதிப்படுத்தி இருக்கிறாரு கேதார் ஜாதவ். தினேஷ் கார்த்திக் இந்தியன் டீமுக்கு சமீபத்திய காலங்களில் ஒரு நல்ல ஃபினிஷரா இருக்கிறாரு. கடைசி நேரத்தில் ஒரு 10 பால் ஃபேஸ் பண்ணி 20 ரன் 25 ரன் எடுத்து டீமுக்காக மேட்சையும் வின் பண்ணி கொடுக்குறாரு. போன வருஷம் நிதாகஸ் டிராபி சீரீஸ் ஃபைனல்ல இவரோட பேட்டிங் மறக்க முடியாது. இந்த சீரீஸ்லயும் முதல் மேட்ச்ல சொதப்பினாலும் ரெண்டாவது மேட்ச்ல இவரோட அதிரடி அற்புதம். கடைசி நேரத்துல 14 பால் ஃபேஸ் பண்ணி 25 ரன் சேர்த்து மேட்சையும் வின் பண்ணி கொடுத்தாரு. வேர்ல்டு கப் டீம் செலெக்ஷன் பண்ற கணக்குல இன்னமும் ரிஷப் பந்த் இருக்கிறாருன்னு செலெக்ஷன் கமிட்டி சொல்லியிருக்கிற நிலையில தொடர்ந்து இந்த மாதிரியான பேட்டிங்கை வெளிப்படுத்துறதன் மூலமா வேர்ல்ட் கப் டீமுக்கு ரெண்டாவது விக்கெட் கீப்பரா இவர் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்திக்கிறாரு. ஆல்ரவுண்டர் ரவீந்திர ஜடேஜா ஆல்ரவுண்டரான இவர் இந்த சீரீஸ்ல ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்திருக்கிறாரு. முதல் மேட்ச் மட்டும்தான் பேட்டிங் விளையாடினாரு, அதுலயும் 10 ரனுக்கு அவுட். 3 மேட்ச்ல பவுலிங் பண்ணி முதல் மேட்ச் மட்டும்தான் 2 விக்கெட், மற்ற 2 மேட்ச்லையும் விக்கெட் இல்லை. ஒட்டுமொத்தமா இந்த சீரீஸ்ல 29 ஓவர் பவுலிங் பண்ணி 150 ரன் விட்டு கொடுத்திருக்கிறாரு. Economy rate 5.17. இன்னும் கொஞ்சம் விக்கெட் எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆல்ரவுண்டர் விஜய் சங்கர் ஹார்திக் பாண்டியாவுக்கு தடை விதிக்கப்பட்டதால அவருக்கு பதிலாக இந்த சீரீஸ்ல கடைசி 2 மேட்சுக்கான இந்தியன் டீம்ல செலக்ட் ஆனாரு விஜய் சங்கர். ரெண்டாவது மேட்ச்ல பிளேயிங் லெவன்ல வாய்ப்பு இல்லை, ஆனாலும் கடைசி மேட்ச்ல வாய்ப்பு கிடைச்சது. 226வது இன்டர்நேஷனல் இந்தியன் ODI player. Debut மேட்ச்ல இவர் தான் 3வது ஃபாஸ்ட் பவுலர். 6 ஓவர் பவுலிங் பண்ணி 23 ரன் மட்டும்தான் விட்டு கொடுத்திருக்கிறாரு, விக்கெட் எதுவும் இல்லை. ஏற்கனவே சர்வதேச T20 போட்டிகளை விளையாடி இருக்கிறாரு. அப்ப இருந்ததை விட இப்ப இவரோட பவுலிங்ல முன்னேற்றம் தெரியுது. ஆல்ரவுண்டரான இவருக்கு இந்த சீரீஸ்ல பேட்டிங்ல வாய்ப்பு கிடைக்கல, ஆனாலும் இவரோட பர்ஃபார்மன்ஸ் சிறப்பு தான்.
குல்தீப் யாதவ் ரிஸ்ட் ஸ்பின்னரான இவர் இந்த சீரீஸ்ல முதல் 2 மேட்ச்லையும் பிளேயிங் லெவனில் இடம் பிடிச்சாரு. டெஸ்ட் சீரீஸ்ல ஒரே இன்னிங்ஸ்ல மட்டுமே பவுலிங் பண்ணி 5 விக்கெட் எடுத்தாரு. ஆனா இந்த ஒன் டே சீரீஸ்ல இவரால விக்கெட் வேட்டை நடத்த முடியல. 2 மேட்ச்ல விளையாடி 2 விக்கெட் மட்டும்தான் வீழ்த்தி இருக்கிறாரு. எக்ஸ்பீரியன்ஸான மூணாவது ஃபாஸ்ட் பவுலர் இல்லாத நிலையில மிடில் ஓவர்ல விக்கெட் எடுக்காமல் போனது ஆஸ்திரேலியா டீம் முதல் 2 மேட்ச்ல நிறைய ரன் ஸ்கோர் பண்ணதுக்கு ஏதுவா அமைஞ்சுது. யுஸ்வேந்தர் சஹல் முதல் 2 மேட்ச்ல குல்தீப் யாதவ் விக்கெட் எடுக்க தவறுனதுனால மூணாவது மேட்ச்ல இந்தியன் டீம்ல இடம் பிடிச்சாரு யுஸ்வேந்தர் சஹல். வந்த வேகத்துல வரிசையா விக்கெட்டையும் சாச்சிட்டாரு. ஒரே மேட்ச்ல மட்டும் விளையாடி 6 விக்கெட். இந்த சீரீஸ்ல 5 விக்கெட் ஹால் எடுத்த ஒரே பவுலர் சஹல் தான். கடைசி மேட்ச்ல பிளேயர் ஆஃப் the மேட்சும் இவர் தான். புவனேஸ்வர் குமார் லிமிடெட் ஓவர் சீரீஸ்ல இந்தியன் டீமுக்கு பிரைம் ஃபாஸ்ட் பவுலர்ல இவரும் ஒருத்தர். இந்திய சீரீஸ்லயும் சிறப்பான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்கிறாரு. நிறைய ரன் விட்டு கொடுக்காம ஆரம்பத்திலேயே விக்கெட் வீழ்த்தி அசத்திட்டாரு. இந்த சீரீஸோட 3 மேட்ச்லயும் ஆஸ்திரேலியா அணியோட ஃபின்ச் இவர்கிட்ட தான் அவுட் ஆகி இருக்கிறாரு. 3 மேட்ச்ல விளையாடி 8 விக்கெட். அதிக விக்கெட் வீழ்த்தின வரிசையில முதலிடம் புவனேஸ்வர் குமாருக்கு தான். விக்கெட் வேட்டை நடத்தினது மட்டும் இல்ல, முதல் மேட்ச்ல கடைசி நேரத்துல 4 பவுண்டரியோட 23 பால்ல 29 ரன்னும் விளாசி not out. தேவையான நேரத்துல ரன்னும் எடுக்கிறாரு. அது இந்தியன் டீமுக்கு நல்ல விஷயம். முகமது சமி தொடர்ந்து டெஸ்ட் டீம்ல மட்டுமே விளையாடிட்டு வந்த சமி இந்த சீரீஸ்ல ஒன் டே மேட்சஸ்ல ஒரு நல்ல கம்பேக் கொடுத்திருக்கிறாரு. 3 மேட்ச்ல விளையாடி 5 விக்கெட். அதிக விக்கெட் வீழ்த்தின வரிசையில 4வது இடம். ஒன் டே மேட்சஸ்ல பும்ரா புவனேஸ்வர் குமார் காம்பினேஷன் பட்டையை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஃபாஸ்ட் பவுலிங்க்கு சாதகமான இங்கிலாந்துல வேர்ல்ட் கப் நடக்க இருக்கிறதால பும்ரா புவனேஸ்வர் குமார் கூட்டணியோட மூணாவது ஃபாஸ்ட் பவுலரா இவரும் ஜோடி சேர்ந்தா இந்திய அணியோட பவுலிங் அட்டகாசமா இருக்கும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. Khaleel Ahmed young left arm fast bowler. இந்த சீரீஸ்ல எக்ஸ்பென்சிவ். முதல் மேட்ச்ல விளையாடி 8 ஓவர் பவுலிங் பண்ணி விக்கெட் எதுவும் எடுக்காம 55 ரன் விட்டு கொடுத்திருக்கிறாரு. லெஃப்ட் ஆர்ம் சீமர் இப்படி ஒரு அட்வான்டேஜ் இருக்கிறதால ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தால் வேர்ல்ட் கப்ல இவரோட இடத்தை ஸ்ட்ராங் பண்ணியிருக்கலாம். அதை செய்ய தவறிட்டாரு. முகமது சிராஜ் தொடர்ந்து நிறைய மேட்சஸ் விளையாடின காரணத்தினால பும்ராவுக்கு இந்த சீரீஸ்ல ரெஸ்ட் கொடுத்துட்டு அவருக்கு பதிலாக செலக்ட் ஆனவர் தான் முகமது சிராஜ். அடிலையில் நடந்த ரெண்டாவது மேட்ச் தான் இவருக்கான டெபு மேட்ச். இந்தியன் டீமுக்கான 225வது ODI player. இவரும் இந்த சீரீஸ்ல ரொம்பவே எக்ஸ்பென்சிவ். 10 ஓவர் பவுலிங் பண்ணி 76 ரன். டெபு மேட்ச்ல அதிக ரன் விட்டு கொடுத்த இந்தியன் பவுலர் வரிசையில ரெண்டாவது இடம் பிடிச்சிருக்கிறாரு முகமது சிராஜ். ஒரு சில பிளேயர் இந்த சீரீஸ்ல சொதப்பி இருந்தாலும் இதுதான் சரியான நேரம். வேர்ல்ட் கப்புக்கு முன்னதா நிறைய பிளேயர் ஃபார்முக்கு வந்திருக்கிறாங்க, நல்ல கம்பேக்கும் கொடுத்திருக்கிறாங்க. வேர்ல்ட் கப்புக்கு முன்னதா இந்தியன் டீமுக்கு இன்னும் 10 ஒன் டே மேட்சஸ் இருக்குது. மிடில் ஆர்டர்ல எந்தெந்த பிளேயர்ஸ் எந்தெந்த பொசிஷனுக்கு சரியா இருப்பாங்க அதை நிச்சயமா தீர்மானிச்சே ஆகணும். அதுக்கு அவங்கள ரெடி பண்ணியும் ஆகணும். அதே போல காயத்திலிருந்து தப்பிக்க பிளேயர்ஸுக்கு சரியான அளவில் ரெஸ்ட் கொடுக்க வேண்டியதும் அவசியம். அடுத்தடுத்த மேட்சஸ்ல சிறப்பான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து வேர்ல்ட் கப் சீரீஸ்க்கு ஒரு ஸ்ட்ராங் டீமா இந்தியா இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.